ஜோதிடத்தில் ஏழாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். ஏழாம் பாவம் என்பது ஒருவரது ஜாதகத்தில் களத்திர ஸ்தானமாக அமைகிறது. களத்திர ஸ்தானம் என்பது ஒருவருக்கு எவ்வ எவ்வாறான மனைவி அமைவாள் என்பதை பார்ப்போம். மேச ராசி ஏழாம் இடமானால் அவனது மனைவி சபல புத்தி உள்ளவளாகவும் பணத்திலே நாட்டம் உடையவளாகவும் கெட்டவர்களின் நட்பை நாடுபவளாகவும் கொடுமையாய் நடந்து கொள்ளக்கூடியவளாகவும் அமைவாள். ரிஷபராசி ஏழாம் இடமானால் அவனது மனைவி அடங்கி பேசுபவளாகவும் வணக்கம் உள்ளவளாகவும் பதிவிரதையாகவும் தெய்வ வழிபாடு உள்ளவளாகவும் விளங்குவாள். மிதுன ராசி ஏழாம் இடமானால் மனைவி செல்வமும் அழகும் நன்னடத்தையும் உள்ளவளாக அமைவாள். கடகம் ஏழாம் இடமாக அமைந்தால் மனைவி கணவனுக்கு மனதிற்கு பிடித்தவளாகவும் அவனுடைய சொல்லை தட்டாதவளாகவும் அழகு உள்ளவளாகவும் அமைவாள். சிம்மம் ஏழாம் இடமானால் மனைவி எதிலும் தீவிரமானவளாகவும் தைரியம் உள்ளவளாகவும் கடுங்குரல் படைத்தவளாகவும் ஓயாமல் பிறரின் வீடு சுற்றுபவளாகவும் இருப்பாள். இளைத்த சரீரமும் ஒரு சில குழந்தைகளும் உடையவள். கன்னி ஏழாம் இடமானால் மனைவி அழகுள்ளவள், ஆனால் புத்திரன் அற்றவள், சௌபாக்கியம் நிறைந்தவள், இன்சொல் பேசுபவள், சாமர்த்தியசாலி, சத்தியமே லட்சியமாக கொண்டவள். துலாம் ஏழாம் இடமானால் மனைவி தோற்றப் பொலிவில்லாதவள், தர்மம் செய்வதில் நாட்டம் உடையவள், பெருத்த சரீரம் உள்ளவள், குழந்தை செல்வம் மிக்கவள். விருச்சகம் ஏழாம் இடமானால் மனைவி தயையும் அன்பும் கொண்டவள், எதிலுமே தீவிர முயற்சி கொண்டு ஒரே தடவையில் காரியம் சாதிக்க வல்லவள், கணவனிடத்தில் பிரியம் வைக்காதவள், துர்பாக்கியமும் தோஷமும் நிறைந்தவள். தனுசு ஏழாம் இடமானால் மனைவி பெண்மை தோற்றம் அற்றவள், அதாவது கடுங்குரலும் மிடுக்கான நடையும் கொண்டவள், நளினமும் நாணமும் இல்லாதவள், ஆணின் குணாதிசயங்கள் அனைத்தும் கொண்டவள், பக்தியோ புத்தியோ இல்லாதவள். மகரம் ஏழாம் இடமானால் மனைவி வெளியாருக்கு காருண்யம் மிகுந்தவள் போல காட்சி அளிப்பாள், உள்ளத்தில் கஞ்சத்தனம் மிக்கவள். இவளுக்கு பிறக்கும் பெண் குழந்தை நல்ல பெயரெடுக்கும். தன்னை பொறுத்த மட்டில் தனக்கும் கணவனுக்கும் தன் குழந்தைக்கும் இனியவளாய் நடந்து கொள்வாள், பதிவிரதை. கும்பம் ஏழாம் இடமானால் மனைவி எதிலும் உறுதியான உள்ளம் கொண்டவள், கணவனுக்கு எப்போதும் தொண்டு செய்பவள், தெய்வங்களிடத்திலும் பிராமணரிடத்திலும் முறையே பக்தியும் மரியாதையும் உள்ளவள், எல்லாவித சுகங்களும் அமைய பெற்றவள்.